உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு இடம் வீடு கட்டுவதற்கு ஒரு இடம் நம்ம செலக்ட் பண்றதுக்கும் வாஸ்து ரொம்ப முக்கியமா சார்?
இப்போ ஓப்பன் ஏரியால வாங்கும்போது நாம வந்து அது வந்து கரெக்டான நைன்டி டிகிரிக்கு நைன்டி டிகிரிக்கு வந்து plus or minus five degree ninety degree இருந்தால் ரொம்ப அற்புதமான இடங்க.
அந்த காலத்து முறைப்படியே தான் இப்பவும் இந்த பூமி பூஜைகள்லாம் கரெக்டா பண்றாங்களா?
ஒரு சிலர் வந்து ஐயரை கூட்டிட்டு வந்து ப்ராப்பரா பண்றாங்க. ஒரு சிலர் மேசனை வச்சே அந்த பாலக்கால் போடுறாங்க. பாலக்கால் போடுறது வந்து ரூம்குள்ள வர்றது விசேஷங்க. பெட்ரூம்குள்ளேயோ இல்லை வடகிழக்கு மூலையிலோ வர்றது விசேஷம். நார்த் ஈஸ்ட் கட்டு வரும், சவுத் ஈஸ்ட் சைடு கட்டு வரும், சவுத் வெஸ்ட் சைடு வரும், நார்த் வெஸ்ட் நாலு கார்னர் கட்டு. இந்த சைட்டை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணுங்க.
ம்.
நார்த் வெஸ்ட் கார்னரும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க.
என்ன மாதிரியான பேர் வந்து வீட்டுக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும்?
வந்து ஒவ்வொருத்தரும் அது அவங்க அவங்க குழந்தை பேர் பிரியமா வச்சுக்கிறாங்க. அது வந்து நியூமராலஜி படி அமைச்சுக்கிறது நல்லதுங்க.
அந்த வீட்டுகள்ல சில அமானுஷ்யங்கள் மாதிரியான விஷயங்கள் நிகழுமா?
வீட்டுல வந்து அங்க வீட்டுல குடியிருக்கவங்க வந்து யாரோ ஒருத்தர் தூங்க முடியாது, ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் வருங்க, ஹெல்த் இஷ்யூ வரும்.
ம்.
அது தெரியும் உங்களுக்கு வந்து எந்த காரியமே ஒர்க் அவுட் ஆகாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். ஸோ ஆன்மீகம் ரீதியா ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் நம்ம ஒவ்வொரு தீர்வுகள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ வெற்றிவேல் தண்டபாணி. ஸோ வாஸ்து மட்டும் இல்லாம நியூமராலஜி பத்தியும் நமக்காக முழு விவரங்களை நமக்காக கொடுக்க போறாரு. ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் பிரியா, நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஸோ வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே எல்லாருக்குமே எப்பயுமே குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் சார் இருக்கும். ஸோ ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை நம்ம எப்படி சூஸ் பண்றது, யாருக்கிட்ட போய் கேட்கறது, நம்மளுடைய பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு அப்படிங்கிற குழப்பங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு புது வீடு கட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கான வாஸ்து வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இப்படிதான் இருக்கணும், இந்த விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு. ஒரு இடம் வீடு கட்டுவதற்கு ஒரு இடம் நம்ம செலக்ட் பண்றதுக்கும் வாஸ்து ரொம்ப முக்கியமா சார்?
கண்டிப்பாங்க. அதை வந்து நீங்க ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். இடம் வந்து ஓப்பன் ஏரியா, இன்னொரு வந்து கேட்டட் கம்யூனிட்டி. இப்ப நிறைய வந்து இப்ப நிறைய வந்து கேட்டட் கம்யூனிட்டியா போடுறாங்க.
ம். ஓகே.
இப்போ ஓப்பன் ஏரியால வாங்கும்போது நாம வந்து அது வந்து கரெக்டான நைன்டி டிகிரிக்கு நைன்டி டிகிரிக்கு வந்து plus or minus five degree ninety டிகிரிக்கு நைன்டி டிகிரி இருந்தால் ரொம்ப அற்புதமான இடங்க.
ம்.
புரியுதுங்களா? காம்பஸ்ல வச்சு நம்ம திசைகாட்டியில வச்சு பார்ப்போம்.
ஓகே.
அது வந்து சூரியன் உதயம் வந்து ஆறு மாசத்துக்கு பாகை மாறி இருக்கு, மீதி ஆறு மாசத்துக்கு பாகை மாறி இருக்கிறதுனால அது வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் அளவுடு.
ம். ம்.
அதுக்கு மேல போச்சுன்னா அது விதிச்சாங்க, அதை அவாய்ட் பண்றது நல்லது.
ஓகே.
இதுல வந்து நைன்டி டிகிரிக்கு நைன்டி டிகிரியே இருந்ததுன்னா ரொம்ப அற்புதமான இடங்க. ஃபர்ஸ்ட் வந்து டிகிரி அது வந்து நைன்டி டிகிரியில அமைக்கணும்.
ம்.
ரெண்டாவது வந்து அந்த இடம் வந்து காலி இடமா இல்ல பக்கத்துல எல்லாம் காலி இடமா இருந்தா பிரச்சனை இல்லைங்க. கிழக்கு பக்கம் பெரிய கட்டடமாவோ இல்ல வடக்கு பக்கம் பெரிய கட்டடமா இருந்ததுன்னா அந்த சைட்டை அவாய்ட் பண்ணணுங்க.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் கிழக்கிருந்து வர காற்றையும் வடக்கிருந்து வர காற்றையும் அந்த சைட்டுக்கு பிளாக் பண்ணிடும் பக்கத்துல பெரிய கட்டடமா.
ம்.
அதனால மேற்கு பக்கம் பெரிய கட்டடமா இருந்து தெற்கு பக்கம் பெரிய கட்டடமா இருந்ததுன்னா நம்ம அதையெல்லாம் வாங்கிக்கலாம்.
ஓகே. அதே மாதிரி ஒரு இடம் நம்ம தேர்வு செஞ்சுட்டோம் அப்படின்னா ஆஹ் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த பூமி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுவோம். ஸோ இப்போ வரைக்கும் இந்த ஒரு விஷயம் ப்ராப்பரா செய்யறோமா அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம பழக்க வழக்கங்கள்ல நிறைய விஷயங்கள் நம்ம நமக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை நம்ம மாத்திக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிறது அந்த காலத்து முறைப்படியே தான் இப்பவும் இந்த பூமி பூஜைகள்லாம் கரெக்டா பண்றாங்களா?
இப்ப பூமி பூஜைன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா பண்றாங்க. ஒரு சிலர் வந்து ஐயரை கூட்டிட்டு வந்து ப்ராப்பரா பண்றாங்க. ஒரு சிலர் மேசனை வச்சே அந்த பாலக்கால் போடுறாங்க.
ம்.
அது சுப மூலையில போடணும், வடகிழக்கு மூலையிலயோ இல்ல குபேர மூலை. அது வந்து அந்த பாலக்கால் போடுறது வந்து ரூம்குள்ள வர்றது விசேஷங்க. பெட்ரூம்குள்ளேயோ இல்ல வடகிழக்கு மூலையிலயோ வர்றது விசேஷம். ரெண்டாவது இந்த கேட்டட் கம்யூனிட்டியில வந்து சைட் எப்படி செலக்ட் பண்றதுன்னு நான் சொல்ல, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி போடும்போது அந்த கேட் வந்து ப்ராப்பர் இடத்துல இருக்குதான்னு நம்ம பார்க்கணுங்க. மெயின் கேட்டு ஒரு பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு அந்த மெயின் கேட் வந்து ப்ராப்பரா இருந்ததுன்னா தான் வந்து என்டையர் கேட்டட் ஏரியாவுக்கு நல்லது.
ம்.
எப்பவுமே வாஸ்து அவுட் சைடு இருந்து நம்ம கவர் பண்ணிட்டு வரணுங்க. அதே வந்து தவறான இடத்துல இருக்குது அப்படின்னா ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்ப கோயம்புத்தூர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில கேட்டட் கம்யூனிட்டியில வந்து ஆண்களுக்கு வந்து நீச்சமா இருக்குது, கிழக்கே ஆக்னேயத்தில் இருக்குதுங்க.
ம்.
நிறைய நேயர்களுக்கு இப்படி எல்லாம் சொன்னா புரியறது இல்ல. அக்னி மூலையில கிழக்கு பக்கம் மெயின் கேட் இருக்குதுங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது வந்து அங்க வந்து ஆண்களுக்கு நீச்சம், அது அங்க இருக்கிற ஆண்களுக்கு சுபிக்ஷமா இருக்காது.
ம்.
அதனால அதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதனால கேட்டட் கம்யூனிட்டிக்கு வந்து கேட் மெயின் பிளேஸ்ல இருக்குதான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ம்.
கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள உள்ள போயிட்டு சைட்டை செலக்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயம் அந்த ரோடு கிராஸ்க்காக கட்டு வருங்க.
ம்.
நாலு சைடுமே கட்டு வரும்.
ஓகே.
நார்த் ஈஸ்ட் கட்டு வரும், சவுத் ஈஸ்ட் சைடு கட்டு வரும், சவுத் வெஸ்ட் சைடு வரும், நார்த் வெஸ்ட் நாலு கார்னர் கட்டு. இந்த சைட்டை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணுங்க.
ம்.
அதே மாதிரி அக்னி மூலையில, அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர்ல வர சைட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நார்த் வெஸ்ட் கார்னருமே அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. சவுத் வெஸ்ட்டுமே அவாய்ட் பண்ணிட்டு பக்கத்து சைட்டை செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்புறம் அவங்க அவங்களுக்கு ஒரு சில திசை வந்து யோகமா இருக்கும்.
ம்.
நார்மலா பேசிக்கா வந்து ஒரு சில திசைகள் பார்த்தீங்கன்னா ஆஹ் கும்பம் மீனம் மேசத்துக்கெல்லாம் மேற்கு யோகம், ரிஷபம் மிதுன கடகத்துக்கு வடக்கு யோகம்,
ஓகே. ம்.
சிம்மம் கன்னி துலாமுக்கு கிழக்கு யோகங்க. விருச்சிகம் தனுசு மகரத்துக்கு தெற்கு யோகம். அது போக நீங்க அஸ்ட்ராலஜர்ட்டு ஜாதக ரீதியா எந்த திசை யோகம்னு நீங்க கேட்டு நீங்க சைட்டை வந்து அந்த மாதிரி திசைக்கு வாங்கிக்கலாம்.
ஓகே, அப்ப ராசிகளுக்கு ஏத்த மாதிரியான திசைகளும் வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது பேசிக்ங்க. கிரகங்கள் ரீதியா எந்த திசை வலுத்திருக்குதோ அப்படி வாங்கிக்கலாம். குழந்தைகளுக்கு உண்டானது வாங்கலாம், மனைவிக்கு உண்டானது வாங்கலாம்.
ம்.
ஏன் மனைவிக்கு உண்டானது வாங்கலாம்னா வீட்டுல அதிகப்படியா இருக்கிறது வந்து மனைவிக்கு தான்.
ம்.
ஹஸ்பண்டுக்கு வந்து தொழில் பண்ற இடம் தான் மெயின்.
ம்.
அதனால பெண்கள் பெ உண்டான திசையும் பெண்கள் பெயர்ல வாங்குறது நல்லதுங்க.
ஓகே. சோ பொதுவா இப்ப நீங்க பெண்கள் பேர்ல தான் வீடு வாங்குறதும் நல்லதுன்னு சொன்னீங்கன்னா, வீட்டுக்கு அந்த பேர் வைக்கிறது இருக்குல்ல சார், சோ எந்த மாதிரியான பேர்? ஒரு சிலர் வந்து கடவுளோட பேர் வைப்பாங்க, ஒரு சிலர் இந்த பவனம் அப்படிங்கிற மாதிரி வைப்பாங்க, சரவண பவா அப்படின்லாம் வீடு வைப்பாங்க. பெண்களோட தங்களோட மூதாதையர்களோட பேரு, தாத்தா பாட்டிகளோட பேர்லாம் வந்து வீட்டுக்கு வைப்பாங்க. சோ எந்த மாதிரியான பேர் வந்து வீட்டுக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும்?
ஆஹ் நல்ல கேள்விங்க. இது வந்து ஒவ்வொருத்தரும் அது அவங்க அவங்க குழந்தை பேர் பிரியமா வச்சுக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து டிஃப்ரெண்டான பேர், இப்ப பொற்குடில் இந்த மாதிரி நானே நியூமராலஜி படி நிறைய கொடுத்துருக்குறேன்.
ம்.
ஒயிட் ஃபீல்ட்ஸ்னு இங்கிலீஷ் நேம் வச்சிருக்கிறாங்க. அது அவங்க அவங்க தனிப்பட்ட பிரியம். அது வந்து நியூமராலஜி படி அமைச்சுக்கிறது நல்லதுங்க.
ஓகே. சோ இந்த ஒரு பேர் வீட்டுக்கு வைக்கவே கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
அப்படி இல்லைங்க, நியூமராலஜி படி தவறா இருந்ததுன்னா கண்டிப்பா அப்படி வைக்கப்படும்.
சோ அவங்களுக்கும் அந்த வீட்டிற்கும் தொடர்பு இருக்கணும் கண்டிப்பா.
இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும்.
ஓகே சார். இப்போ அந்த வீட்டு மனை பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் நம்ம செலக்ட் பண்றது எப்பயுமே வந்து ஒண்ணு இப்ப இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நீர்நிலையா இருந்திருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து நீர்நிலைகளா இருந்தது, இப்ப பிளாட்டா மாறி மாறி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுடுகாடு பகுதிகளும் அதுவும் இப்ப வந்து நிறைய இடங்களாவே மாறிடுச்சு. ஸோ இது எல்லாமே வீடு கட்டுவதற்கான தகுதியான இடங்களா?
கண்டிப்பா இல்லைங்க. நாம இயற்கையோட இயந்து வாழணும். We should live with நேச்சருங்க. இதெல்லாம் ஆக்குப்பை பண்ணிட்டு அது ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுது.
ம்.
அதனால அதை அவாய்ட் பண்ணணும். சுடுகாடு இந்த மாதிரி இட, ஏன்னா இப்போ ஒரு சில இதெல்லாம் பிரைவேட் இடத்துலயும் சுடுகாடை யூஸ் பண்ணதெல்லாம் இப்போ சேல்ஸ் பண்றாங்க. அந்த மாதிரி இடத்துலயும் இதுன்னு பாத்தீங்கன்னா சல்லியம் அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது எலும்பு கூடெல்லாம் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அடி, ஒரு நாலு அடி ஆறு அடி தோண்டி அந்த மண்ணெல்லாம் டோட்டலா எடுத்துட்டு புது மண்ணு போட்டு ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் தானியம் விதைச்சு பசு மாடெல்லாம் மே அதாவது மேயருக்கு விட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வீடு கட்டி தாராளமா இருக்கலாங்க.
Okay sir. So அதே மாதிரி ஆஹ் இப்போ அந்த இடத்துல வீடு கட்டிட்டாங்க. ஸோ தெரியாம இப்ப நீங்க அந்த மண்ணு ஃபில் பண்ணணும்னு சொன்னிருந்தீங்க. ஸோ இது எதுவுமே பண்ணாம தெரியாம ஒருத்தவங்க வீடு கட்டிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த வீட்டுகள்ல சில அமானுஷ்யங்கள் மாதிரியான விஷயங்கள் நிகழுமா, இல்ல வேற ஏதாவது இன்டிமேஷன் இருக்குமா?
கண்டிப்பாங்க. அது எப்படின்னா அனாமிஷ சக்தி இருக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா வீட்டுல வந்து அங்க வீட்டுல குடியிருக்கவங்க வந்து யாரோ ஒருத்தர் தூங்க முடியாது.
ம்.
ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் வருங்க, ஹெல்த் இஷ்யூ வரும். அது தெரியும் உங்களுக்கு வந்து எந்த காரியமே ஒர்க் அவுட் ஆகாது. அந்த மாதிரி டைம்ல வந்து அட்லீஸ்ட் வீட்டையாவது வாஸ்துப்படி மாத்திக்கிறதுக்கு பார்க்கணும்.
ஒரு நல்ல கன்சல்டன்ட் கூப்பிட்டு வீட்டையாவது வாஸ்துப்படி அமைச்சுக்கணும். இந்த சைட்டு செலக்ட் பண்ணும்போது இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன்.
ஓகே.
அதாவது எஸ்ஸுங்க, தென்மேற்கு மூலை நம்பர் ஒன் உயரத்தில் இருக்கணும், தென்கிழக்கு மூலை நம்பர் டூ இருக்கணுங்க, வடமேற்கு மூலை த்ரீ, வடகிழக்கு மூலை ஃபோருங்க.
ம். ம். ம்.
அதாவது ஒரு எஸ் மாதிரி தென்மேற்கு மூலை நம்பர் ஒன், அக்னி மூலை டூ, வடமேற்கு த்ரீ, ஈசானி ஃபோர், பள்ளமா இப்படி ஒரு எஸ் மாதிரி பள்ளமா வர மாதிரி வாங்கணும்.
ம்.
சைட்டு வந்து ஒரு முப்பதுக்கு அறுபது அப்படின்னா one is to two ratio, thirty into two sixty, one is to two ரேஷியோக்குள்ள வாங்குறது ரொம்ப நல்லது.
ம்.
லென்த்தியா வாங்கினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டையாவது ஒன் is to two ரேஷியோக்கு அமைச்சுக்கலாங்க. அவுட் ஹவுஸ், வீடு, ஸ்விம்மிங் பூலு அந்த மாதிரி அமைச்சு அதையெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம.
Okay sir. இப்போ பொதுவா நிறைய விஷயங்கள்ல நாங்க பாக்குறோம் அப்படின்னா, ஆஹ் ஒருத்தர் வந்து ஆசாசியா பார்த்து பார்த்து நம்ம குடியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வீடு வந்து கட்டியிருப்பாங்க. ஆனா அவங்களால அந்த வீட்டுல ஒரு நாள் கூட தங்க முடியாத சூழ்நிலை வந்து இருந்திருக்கும். சோ இதற்கும் வாஸ்துதான் முக்கிய காரணமா, இல்ல அவங்களுடைய ஜாதக அமைப்பு இதற்கு முக்கிய காரணமா?
நிறைய பேர் இப்படி ஆசை ஆசையா கோடிக்கணக்கில் போட்டு கட்டின கிளைண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதுல ஒரு கிளைண்ட் வந்து வீடு வாஸ்துப்படிதான் இருந்ததுங்க. எலிவேஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா அக்னி மூலை சைடு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு வால் மாதிரி ஒரு டிசைன் பண்ணி அக்னி மூலை இழுத்துட்டாங்க.
ம்.
அப்படி கிழக்கு பக்கம் அக்னி மூலை இழுத்ததுனால கிழக்கு ஈசானி குறைஞ்சு போச்சு.
ம்.
அந்த வீட்டுல அவங்களுக்கு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேல குடியிருக்க முடியல.
ம்.
அது இப்ப அது கிட்டத்தட்ட ஒரு செவன் க்ரோர்ஸ் ப்ராஜெக்ட்டுங்க, த்ரீ க்ரோர்ஸுக்கு தான் சேல்ஸ் பண்ணிட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிறைய அனுபவங்கள்.
ஓகே சார். அதே மாதிரி ஒரு சிலரால அந்த வீடு வந்து முழுமையா கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குல்ல சார். ஸோ ஒருத்தர் ஒரு ஒருத்தவங்க வந்து அந்த வீ இடத்துல வந்து வானம் தோண்டி இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சிலர் பாதி பேஸ்மெண்ட் போட்டிருப்பாங்க, ஒரு சிலர் பாதி வரைக்கும் முடிச்சிருப்பாங்க, ஒரு சிலர் பெயிண்ட் அடிக்காமையே கூட விட்டுருப்பாங்க, கட்டின மாதிரியே கூட இருக்கும். ஸோ இதற்கும் வாஸ்துக்கு தான் காரணமா?
கண்டிப்பாங்க. அது அதாவது உச்ச மூலைகள் வந்து அடப்பா இருக்கும். இப்ப ஈசானி மூலையை அடைச்சிட்டு அக்கடி மூலையை ஓப்பனா வச்சிருப்பாங்க.
ம்.
வாய் வீத்த அடைச்சு வச்சுட்டு குபேர் மூலையை ஓப்பனா வச்சிருப்பாங்க. அதான் இப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது. வடமேற்கு மூலம் ஓப்பனா இருக்கணுங்க, தென்மேற்கு மூலம் அடைச்சிருக்கணும். இங்க வந்து தென்மேற்கு மூலம் ஓப்பனா இருக்கு, வடமேற்கு அடைச்சிருப்பாங்க.
ம்.
இல்லைன்னா இந்த பக்கம் ஈசானியம் ஓப்பனா இருக்கணும், வடகிழக்கு மூலை, அக்னி மூலை க்ளோஸ்டா இருக்கணும். இங்க அக்னி மூலையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஈசானியத்தை அடைச்சு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வீடுகள் நம்ம பார்த்து கரெக்ட் பண்ணி குயிக்கா வேலை முடிஞ்சு ஷிஃப்ட். பணம் இருந்தா கூட கட்ட முடியாம நிறைய பேர் சிரமப்படுவாங்க. அப்ப வீடு கட்டும்போது ஃபர்ஸ்ட் நாம வந்து அமைக்க வேண்டியது வந்து நிலத்தடி தொண்ணி தட்டிங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும். கன்ஸ்ட்ரக்ட் பண்றது தென்மேற்குல இருந்து ஆரம்பிச்சாலும் ஆஹ் ஈசானியத்துல தண்ணி தொட்டி முதல்ல கட்டி ஆரம்பிக்கணுங்க. வீட்டுக்கு வந்து காம்பவுண்ட் வால் மஸ்ட்.
ம்.
அந்த காம்பவுண்ட் வாலும் வீடு அட்டாச் ஆகக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு வைங்க.
ஓகே. சோ ஒரு சிலர் வந்து ஒருத்தவங்க வீடு கட்டியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் கூட அந்த வீடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு சிலர் கட்டி அஞ்சு வருஷம் தான்ப்பா இருக்கு, சோ வீடு வந்து சரியாவே இல்லை, ஏதோ விரிசல் விட்டுட்டே இருக்கு, எல்லாமே இடிஞ்சிட்டே இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார். இதற்கும் வாஸ்துக்கும் முக்கிய பங்கு இருக்கா?
கண்டிப்பாங்க. இப்போ அன்பினிஷிங்கா இருக்கும். இப்ப வந்து நிறைய பாத்தீங்கன்னா நல்ல இன்ஜினியர், குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் போட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கன்னா அது லாங் லைஃப் வரும். நம்ம வந்து எதுவுமே ஈட்டு வாழாட்டும் பண்ணணும். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அதை போய் ஃபாலோ பண்ணணுங்க. ஃபாலோ பண்ணாம மட்டும் அவங்க வந்து ப்ராப்பரான ரேஷியோல எம் சாண்டும் சிமெண்ட்டும் கலக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்கு. வாஸ்துப்படியும் நம்ம ஒரு ஒரு வீடு கட்டும்போது ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் வச்சு வாஸ்து பார்த்துட்டு கட்டுறது தான் நல்ல இதுங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு லட்சம் கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்றோம்.
ம்.
ஒரு நல்ல கன்சல்ட்டை வச்சு செக் பண்ணிட்டு கட்டிக்கிறது உத்தமங்க.
Okay sir. So இதே மாதிரி ஒரு வீட்டுக்கும் சரி, தொழில் நடக்கக்கூடிய இடங்கள்லையும் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே அந்த கம்பெனி முடிவுக்கு வர்றதுக்கான விஷயங்களும் நடக்குது. அந்த கம்பெனில ஏதாவது விபத்துகள் நடக்கிறதுக்கான விஷயங்களும் நடக்குது. ஸோ ஒரு கம்பெனிக்குமே வந்து வாஸ்து முக்கிய பங்கு வகிக்குதா?
வாஸ்து வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து ஒரு தொழில் சிறக்கணும்னா அங்கேயும் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடாது.
ம்.
நெகட்டிவ் எனர்ஜி எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா வாஸ்துப்படி தவறான இடத்துல தான் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. இப்போ ஒரு யூனிட் எல்லாம் பாத்தீங்கன்னா ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லைன்னா கூட பிரச்சனை,
ம்.
அது கூட வாஸ்து இருக்குங்க. மிஷினரிஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கூட வாஸ்து இருக்கு.
ஓகே. ஸோ இது வரைக்கும் நீங்க நிறைய பேருக்கு வாஸ்துபடி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் எனக்கே அது புதுசா இருந்தது, ரொம்ப வித்தியாசமா இருந்ததுன்னு ஏதாவது அனுபவங்கள் எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு அதான் இப்ப சொன்னீங்க அந்த எலிவேஷன் வீட்டுக்கு அந்த ஒரே வீடு அவங்க வாஸ்துப்படி பார்த்து தான் கட்டியிருக்கிறாங்க.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் டெக்கரேட் பண்ணும்போது ஆர்கிடெக்ட் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா இழுத்துறாங்க.
ம்.
அப்ப வந்து சுபமூலம் குறைஞ்சிருது. அந்த ஒரு சின்ன விஷயத்தினால அவங்களுக்கு வந்து ஆசாசியா கட்டின வீட்டுல இருக்க முடியல.
ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதை வந்து செவன் குரோர்ஸ் ப்ராஜெக்ட் கொடுத்து த்ரீ குரோர்ஸ் ஃபோர் குரோர்ஸ் வந்து லாஸ்.
ம்.
அப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் மில்லுங்க.
ம்.
அவர் சேலத்துக்காரரு, கோயம்புத்தூர் வாங்குறாரு. அப்புறம் வாங்கிட்டு என்னை கூட்டிட்டு போய் வாஸ்து கரெக்ஷன் பண்றதுக்காக போவாங்க. அந்த பாத்தீங்கன்னா ஸ்பின்னிங் மில்ல அந்த குறை வாஸ்து குறை அவுட்டர் காம்பவுண்ட்ல வந்து தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் கிழக்கு பக்கம் காம்பவுண்ட் இல்லைங்க, வடக்கு பக்கம் மட்டும் காம்பவுண்ட்.
ம். ம்.
எப்பவுமே வடக்கு பக்கம் காம்பவுண்ட் ஃபர்ஸ்ட் கட்டக்கூடாதுங்க, தெற்கு பக்கம் கட்டிட்டு தான் வடக்கு கட்டணும்.
ஆ.
அதே மாதிரி கிழக்கு பக்கம் காம்பவுண்ட் ஃபர்ஸ்ட் கட்டக்கூடாது, மேற்கு பக்கம் கட்டிட்டு தான் கிழக்கு பக்கம் கட்டணும்.
ம்.
வடக்கு காம்பவுண்ட் ஃபர்ஸ்ட் கட்டுறதுனால வடக்கு திசை எந்த திசைங்க? குபேரன் திசை, வரவுக்குண்டான திசை.
ம்.
அதாவது இந்த சைடுல இருந்து வர்ற காற்றை நாம் வந்து வடக்கு பக்கம் பிளாக் பண்ணிட்டோம்.
ம்.
அதனால அந்த ப்ராப்பர்ட்டி கைவிட்டு போ. சின்ன விஷயம்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய ஆச்சரியங்கள் இருக்குன்னு வைங்க.
ம். ஓகே. இப்போ பொதுவா வந்து வாஸ்துல எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுலயும் குறிப்பா வந்து ஒரு வீடு அஹ், கட்டினதுக்கு அப்புறம் வாஸ்து எவ்வளவு முக்கியமோ, வீடுடைய மனையும் சூஸ் பண்றதுக்கான வாஸ்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கிற போது எங்களுடைய சந்தேகங்களுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.
Thanks.